எந்த ஊழியமாக இருக்கட்டும், எந்த என்ன வகையான ஊழியமாக இருக்கட்டும், அஞ்சு வகையான ஊழியம் தான் இருக்குது. இந்த அஞ்சு வகையான ஊழியத்துக்கு உதவி செய்கிற ஊழியம் நிறைய இருக்குது. எந்த ஊழியமாக இருக்கட்டும், அது தேவனுக்காக பண்ணப்பட்டாதான் ஊழியம். மனுஷனுக்காக பண்ணப்பட்டால் அது ஊழியம் அல்ல. கலாத்தியருக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு, நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் தேவனுக்கு ஊழியக்காரன் அல்லவே. இன்னைக்கு ஊழியங்கள் எப்படி ஆயிடுச்சு? மனுஷனை பிரியப்படுத்துறது. அவன் சொல்லும் போதே என்ன சொல்றான், இப்படி இருந்தாதான் யூத்துக்கு பிடிக்குங்கிறான். அப்ப நீ யாரை திருப்திப்படுத்த மினிஸ்ட்ரி பண்ற? யூத்தை திருப்திப்படுத்த மினிஸ்ட்ரி பண்ற. இப்படி இருந்தாதான் சபை விசுவாசிகளுக்கு பிடிக்குங்கிறான். விசுவாசிகளுக்கும் ஊழியம் இல்லை, யூத்துக்கும் ஊழியம் இல்லை. ஊழியம் என்பது கர்த்தர் சொல்றதை செய்யறது. நீ பேசுறதோ, நீ பாடுறதோ, நீ வாசிக்கிறதோ, அல்லது உன்னுடைய டேலண்டோ அவனுடைய மாம்சத்தை மாத்திரம் திருப்திப்படுத்தி வெளியே அனுப்புமானால் அது கர்த்தரால் வந்தது அல்ல. நீ பேசுறதோ, வாசிக்கிறதோ, பாடுறதோ உன்னுடைய ஊழியம் அவன் ஆத்துமாவை தொடணும். அது மட்டும்தான் ஊழியம். ஆத்துமாக்கு தான் ஊழியம். எதுக்கு மாம்சத்துக்கு? இன்னைக்கு மாம்சத்தை திருப்திப்படுத்துற ஊழியம் நிறைய இருக்கு. கொரோனா வர்றதுக்கு முன்னாடி ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னை டு கன்னியாகுமரி தீர்க்கதரிசிகள் பட்டாளம். தட்டிக்கு விழுந்தா தீர்க்கதரிசி. ஜப்பானில் பூகம்பம் வரும், பெருவில் பாலம் உடையும், சைனா கதறும், பிலிப்பைன்ஸ் பதறும். ஆளாளுக்கு டேய், தமிழ்நாட்டில் என்னடா நடக்கும்? தமிழ்நாட்டுக்காக இங்கே ஊழிய தீர்க்கதரிசி, அந்த ஊருக்கு தான் அங்கே தீர்க்கதரிசி இருக்கானே இல்லையா? அந்தந்த ஊருக்கு அங்கங்கே தீர்க்கதரிசி இருக்கான் தானே. இங்கே தானே புயல் வரத ஒரு புயலும் சொல்ல, ஃபுகோஷிமா வெடிக்கும், அங்கதான் தீர்க்கதரிசி இருக்கானே. கர்த்தர் பொறுத்து பொறுத்து பார்த்தார். நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம். அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறியா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பார்க்காதீங்க, சாட்சாத் நீங்களே தான். நீங்க இருக்கீங்க பாருங்க. தீர்க்க தரிசனம்னா அப்படியே உங்களை சொல்லலை, ஆனா நீங்க தான் தீர்க்கதரிசிகள் இருக்க பாருங்க. அப்படியே தீர்க்கதரிசியை பார்த்தா அலையிறது. ஆண்டவர் என்னை பத்தி என்ன சொல்றாரு, உன்னை பத்தி எதுக்கு அந்த ஆள்கிட்ட சொல்லணும்? நீ ஏன் முழங்கால் போடு உங்ககிட்டயே சொல்லிட்டு போறாரு. இன்னைக்கு விசுவாசி எல்லாம் ஊழியக்காரனை ஊழியக்காரனா பார்க்காம ஹீரோவா பார்க்குது. ஹீரோ வர்ஷிப்பு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாங்கள் அத்தனை பேருமே உங்களை தேவன் பக்கம் திருப்புகிற ஒரு கை காட்டி மரமே அன்றி வேறு ஒன்றும் இல்லை, வேற ஒன்றுமே கிடையாது. நீங்க அந்த மரத்துக்கு பூவை போட்டு பொட்டு வச்சு அதுக்கு அலங்காரம் பண்ணி, நீங்க இல்லைன்னா பிரதர் என்ன ஆவ? ஒன்றும் ஆக மாட்டேன்.
நமக்கே சில நேரத்தில் கூச்சமாக இருக்குது. நேற்று ஒரு தம்பி இப்படி போகும்போது திடீர்னு காலில் வந்து விழுறான். தெரியாமல் அவன் நடத்துகிறான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அட்வைஸ் கொடுக்குறோம். ஏ அந்த நிலைமையில் தான் இன்னைக்கு இருக்குது. அப்படியே ஊழியக்காரனை பார்த்த உடனே நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஊழியக்காரன் உங்களை தேவன் பக்கம் திருப்புக்கிற ஒரு சாதாரண ஆள், தேவ மனுஷன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அண்ணே உங்களை மாதிரி நான் பாடணும்னு. யோ அதுக்கு தான் அந்த ஆள் இருக்காரு, நீ வேற மாதிரி பாடியா, எதுக்கு அந்த ஆள் மாதிரியே பாடணும்? புரியுதா? உங்க ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்கான அழைப்பு இருக்கு. அதுக்கு தான் கர்த்தர் உங்களை கூப்பிட்டுருக்காரு. டிஜிஎஸ் அங்கிள் மாதிரி பேசுறதுக்கு டிஜிஎஸ் அங்கிள் போதும், அவரை மாதிரியே பேசுறதுக்கு நீ எதுக்கு? அதுக்கு தான் அவரே இருந்தாரு. இன்னைக்கு எல்லாருக்கும் என்ன தோணுது? ஒரு தம்பி வந்து சொன்னான், அண்ணே நான் ஜான் ஜெபராஜ் மாதிரி வரணும்னே. நான் சொன்னேன், அவர் நல்லா வந்திருக்காரு, அவரை விட்டுரு, அவர் நல்லா பாடிட்டு நல்லா வந்துட்டு இருக்காரு, நீ எங்க அங்க போற? உனக்கு ஒண்ணு வச்சிருப்பாரா, அதை பாரு. அவர் அழைப்புல அவர் ஓடுறாரு, கரெக்டா வந்திருக்காரு, கர்த்தர் மேல வந்து உட்கார வச்சுக்கிட்டாரு. உன் அழைப்புக்கு நீ ஓடு, ஏன் நீ அவரை மாதிரி ஓடுற? யார மாதிரியும் ஓடாத, இயேசுநாதர் மாதிரி ஓடு, அதுதான் கரெக்டு. மிச்சம் எல்லாமே வீழ்ச்சி. இயேசுநாதரை தவிர வேற யாரும் ரோல் மாடல் கிடையாது. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அப்படியே ஊழியக்காரனை ஹீரோ வர்ஷிப் ஆக்கி தீர்க்கதரிசி எல்லாம் அப்படி ஆக்குனீங்க. அதுக்கு தான் கர்த்தரை அடைச்சி போட்டார் மூணு வருஷம். ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்று அடிச்சு விட்டாங்க பாருங்க. அதாகும் இதாகும் அப்படியாகும் இப்படியாகும், இந்த வருஷம் லாக்டவுன் ஆகும். ஒரு வயல லாக்டவுன் வரும்னு சொல்லலை தானே, கதை முடிஞ்சு. அந்த டிசம்பர் மாதமே ஒரு எண்பது பர்சன்ட் ஒளிஞ்சாங்க. ஒரு மிச்சம் மீதி இருபது பர்சன்ட் இருந்துச்சு. இருபத்தி ஓராவது வருஷம் மிச்ச மீதியும் தொலைஞ்சிச்சு. அப்பவும் லாக்டவுன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்குச்சு பாருங்க. இல்லை இந்த ஒன்று ரெண்டு பர்சன்ட் மிச்சம் இருந்துச்சு. இவெல்லாம் ஒரு யோசனையோட சரி இந்த வருஷம் சரி ஆயிரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூணு ரெண்டு இருக்குது, கர்த்தர் உன்னை ரெண்டத்தனையை ஆசீர்வதிப்பார்னு அடிச்சு விடுவோம் அப்படின்னு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெடியாகிறதுக்குள்ளேயே லாக்டவுன், கதை முடிஞ்சு. இப்போ எல்லாம் வாக்கு தத்த செய்தி. இப்போ எதுவும் தீர்க்க தரிசன செய்தியே இல்லை. இப்போ எல்லாமே என்ன செய்தி? நான் தீர்க்க தரிசனத்தை அவமாய் சொல்லவில்லை, தீர்க்க தரிசனத்தை ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி ஆயிட்டீங்க ஒரு பீரியட்லன்னா அப்படியே ஹீரோ வர்ஷிப் ஆகி ஊழியக்காரனை கடவுளுக்கு ஈக்குவலாக கொண்டு போக தொடங்கிட்டிய. அதெல்லாம் சேர்ந்து தான் கர்த்தர் இப்படி பண்ணி வச்சிருக்கிறார். வசன பஞ்ச காலம்.
ஊழியக்காரன் என்ன பேசுறான்னு பாருங்க. ஆண்டவரே அதான் சொல்றாரு, அவர்கள் சொல்லுகிறபடி செய்யுங்கள். காரணம், அவர்கள் மோசேயின் ஆசனத்தில் இருக்கிறார்கள். அவனை மாறி ஆவாதங்கிறார். அவனம் அவன் செய்கிறபடி செய்யாத, அவன் சொல்லுகிறபடி செய். வசனத்தை மட்டும் கேளு. அவன் எப்படி இருக்கான், அவன் எப்படி முடி வெட்டுறான், ஊழியக்காரன் எப்படி முடி வெட்டுறான், அவர் எப்படி சட்டை போட்டிருக்கிறாரு, இவர் எப்படி ஷூ போட்டிருக்காரு, அது அவருக்கு கன்வீனியன்ட் போட்டிருக்காரு, அது இவருக்கு ஒத்து வரல விட்டாரு. உனக்கு என்ன ஒத்து வருதோ அதை செய். அவருக்கு காட்டன் சட்டை போட முடியும்னா போட்டிருக்காரு. அவர் பாருங்க என்ன சிம்பிள் காட்டன் ட்ரெஸ் போட்டிருக்காரு. அவருக்கு பாலிஸ்டர் போட முடியாது, சொறி சொறியாக வந்துடும், அதனால் அவர் காட்டன் போட்டிருக்காரு. இவர் பாருங்க கோட்டெல்லாம் போட்டிருக்காரு, அவருக்கு ஒத்துக்குது போட்டிருக்காரு. நமக்கு போட்ட உடனே வேர்த்து ஊத்துது உள்ள, நமக்கு இது கரெக்டாக இருக்கு போட்டிருக்கோம். ஊழியக்காரன் எப்படி இருக்கான்னு பார்க்காத, ஊழியக்காரன் என்ன சொல்கிறான்னு பாரு, அது வசனத்துக்கு ஒத்து போதான்னு பாரு, அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இரு. வசன பஞ்சம் இன்னைக்கு. இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் அடித்து விட்டாங்க. நீங்களும் அப்படி தான் ஆயிட்டிய. கொரோனாக்கு பிறகு ஒரு பெரிய குரூப், நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், பெரிய கூட்டம் வசனத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. எது வசனம், எது உண்மையான வசனம்னு ஒரு பக்கம் பெரிய கூட்டம் திரும்பி இருக்குது. கர்த்தர் சபையை சுத்திகரித்திருக்கிறார். சபையை கர்த்தர் சுத்திகரிச்சிருக்கிறார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. வசன பஞ்சகாலம் இன்னும் வரும், இன்னும் வரும். ஏன்னா பவுல் சொல்றாரு, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். வசன பஞ்சம் வரும். உன் மாம்சத்துக்கு தேவையான வசனத்தை பேசுவான். உன்னை கர்த்தர் அப்படி ஆக்குவார், இப்படி ஆக்குவார், கோடீஸ்வரன் ஆக்குவார், உனக்கு ஒரு வீடு இருந்தால் ரெண்டு வீடு கொடுப்பார், ரெண்டு கார் இருந்தால் நாலு கார் கொடுப்பார். எதை கொடுத்தாலும் ஆறுக்கு மூணு, எது இருந்தாலும் ஆறுக்கு மூணு. நான் இப்பவும் சொல்கிறேன், உன்னை தாயின் கருவிலே உருவாக்கினவருக்கு பூமியில் உனக்கு என்ன தேவை என்பதையும் முன்பே அறிந்திருக்கிறார். உனக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார்னு வசனம் சொல்லுது. உன்னுடைய தேவை நித்திய ஜீவன். அதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இரு, பின்பு இவையெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். அவன் சில வந்து அடிச்சு விட்றான். ஒரு வீடு இருந்தால் ரெண்டு வீடு கொடுப்பார். நீயும் பையன் என்ன சொல்ற, எனக்கு ஒரு வீடு கர்த்தர் கொடுத்தா மேலே உங்களுக்கு ஒரு ரூம் கொடுக்குறேன். அவன் ஊழியக்காரன், அப்பாடா இந்த அம்மாவுக்கு ஆண்டவர் ஒரு வீடு கொடுத்தா நமக்கு ஒரு ரூம் கொடுக்கும். அது கொடுக்காது, சும்மா சொல்லும். இவனும் ஆசைப்பட்டு ஜெபம் பண்ணுறான். அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? உன் ஆத்மாவுக்கு தேவை தான். நீ ஆண்டவருக்கு வர்றதுக்கு முன்னாடியே, நீ அவரை அறிகிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் உன் தேவையை சந்திச்சு தானே காப்பாற்றி கொண்டு வந்தார். இல்லைன்னா ஜீவனோடு கூட வைத்தாரு. அறிஞ்ச பிறகா உன்னை விட்டுற போறாரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதனால் இந்த மாம்ச தேவைக்காக ஓடாதீங்க, யார் பின்னாடியும் அலையாதீங்க. அங்கே ஆசீர்வாதமாக அவர் நம்மளை தொட்டு ஜெபம் பண்ணிட்டாருன்னா நம்ம இப்படி ஆயிரும். எப்படி ஆக மாட்டோம்?
உன்னுடைய மொத்த ஆசீர்வாதமும் உன் வீட்டுக்குள்ளே உன் பைபிளுக்குள்ளே இருக்கு. நீ உட்காந்து குடும்பமாக ஒழுங்காக ஜெபம் பண்ணி வேதத்தை வாசித்தாலே உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கர்த்தர் உனக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். ஊழியக்காரனை இப்பவும் சொல்கிறேன், ஒர்ஷிப்பு ஊழியக்காரனை ஹீரோ ஒர்ஷிப் பண்ணவே கூடாது. ஊழியக்காரனை ஒரு லிமிட்டில் நிறுத்துங்க. உங்கள் பையனுக்கு உங்கள் டீச்சர் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, உங்கள் பையன் இன்ஜினியர் ஆகிட்டான், டாக்டர் ஆகிட்டான், உங்கள்கிட்ட அந்த டீச்சரை போய் நீங்கள் இல்லாட்டி என் பையன் நாசமாக போயிருப்பான், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க தயவு செஞ்சு, நாங்கள் உங்களை மாதம் மாதம் தாங்குறோன்னா சொன்னீங்க. அவன் பாஸ் பண்ண உடனே அந்த டீச்சரை மறந்துடல. ஆறாவது முடித்தோடனே ஆறாவது டீச்சரை மறந்துட்டீங்க, ஏழாவது முடித்தோடனே ஏழாவது டீச்சரை மறந்துட்டீங்க, எட்டாவது முடித்தோடனே எட்டாவது டீச்சரை மறந்துட்டீங்க. அதே மாதிரி கர்த்தர்கிட்ட வந்தோடனே ஊழியக்காரனை மறந்துடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. கர்த்தரை மட்டும் நினைங்க, கர்த்தருக்கு பின்னாடியே போங்க, அவர் பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவார். ஊழியக்காரனுக்கு பின்னாடி போனீங்க ரொம்ப கேர் ரொம்ப மோசமான கண்டிஷனுக்கு போயிருவீங்க. அதுவும் இந்த காலத்தில் ரொம்ப ஆபத்து. அல்லேலூயா. இது உங்களுக்கு நல்லது. இந்த பஞ்சங்கள் எல்லாம் இனி அதிகப்படியாக வரும். பூமியில் சாப்பாட்டு பஞ்சம், தண்ணி பஞ்சம் எல்லாம் வரும். சபைகளுக்குள்ளே ஆகார பஞ்சம், வசன பஞ்சம் வரும். இந்த வசன பஞ்சத்துக்கு நடுவில் சபைக்குள்ளே எண்ணெயும் மாவும் குறைவுபடாமல் இருக்கணும். அப்பம் குறைவுபடாமல் இருக்கணும். கர்த்தருடைய வசனம் குறைவுபடாமல் இருக்கணும். அபிஷேகம் குறை, எண்ணெய் குறையாமல் இருக்கணும் சபைக்குள்ள. கர்த்தர் உன்னை அப்படிப்பட்ட சபையை போஷிக்கிற சபையாக மாற்றுவார். அல்லேலூயா.